ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி 3, 2025, இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, சுவடு. சுவடுனா என்ன? பாதச்சுவடு அப்படின்னுவாங்கள்ல, ஃபுட் பிரிண்ட், அது மாதிரியா? பாதச்சுவடு, காலடி தடம், கால் தடம், நிறைய போடலாம். சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஒன்று மேலிருந்து கீழ், நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சிக்கு வந்து இன்னொரு வார்த்தை 3 எழுத்தில் அருவி போட்டுடலாம். அருவி, அருவி போட்டாச்சு. ஆறிடமிருந்து வலம், கூப்பிடு, வீழ ஆரம்பிக்குது, விழி. சரி, இப்போ ஆள ஆரம்பிக்குது, சுவடு. சுவடுக்கு என்னப்பா அது? ஆல ஒரு வார்த்தை. சரி, நீங்கள் இதையும் பார்த்துடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ், பிச்சை எடு. பிச்சை எடு அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை வந்து யாசின்னு சொல்லாமா? ரெண்டு எழுத்துல யாசிக்கவும் யாசி, பிச்சை எடுன்னு கேட்குறாங்க. அப்போ யாசின்னு சொல்லிடலாம். அயா அப்படின்னு வருது. சுவடு, சுவடு வந்து ஐயா அடையாளம் சொல்ல வராங்களா? பாதச்சுவடு, ஒருத்தருடைய சுவடுங்கிறது அடையாளம் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடையாளம். இதற்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் பொருந்தி வரணும் இந்த இடத்துல, எல்லா கட்டங்களும் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, 3 பார்க்கலாம். ஆசியா, ஐரோப்பா ஆகிய இரு கண்டங்களிலும் அமைந்த நாடு. சரி, இதில் வந்து 2 நாடுகள் வரலாம் இந்த இடத்துல வந்து. ஒன்று வந்து துருக்கி, இன்னொன்று வந்து ரஷ்யா. இங்கே 4 எழுத்து இருக்குது, துருக்கி போட்டுடலாம். இந்த நாட்டுக்கு நான் போயிருக்கிறேன், இஸ்தான்புல் போயிருக்கிறேன். பணியின் காரணமாக நிறைய பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறேன் ஒரு காலத்தில் வந்து. ஸோ துருக்கியிலேயும் நான் இருந்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து போகிறதுக்கு முன்னாடி நான் நினச்சிட்டு போனது சவுதி அரேபியா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது சவுதி அரேபியா இது வந்து மேற்கு கலாச்சாரம், மேற்கத்திய கலாச்சாரம் வந்து நிறைய இருக்குது. தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐரோப்பா மாதிரி இருக்கும். அவங்களுடைய கலாச்சாரமும் ஐரோப்பிய கலாச்சாரம் மாதிரி தான் இருக்குது. மக்களும் அப்படி தான் இருப்பாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் ஆசியா, ஐரோப்பா ரெண்டு இடத்துலையும் வந்து ரெண்டு கண்டங்களையும் இருக்கக்கூடிய நாடு இது. சரி, 3 மேலே இருந்த கீழ் தூணு பார்க்கலாம். தூண் ஆரம்பிக்குது. படகு ஓட்ட இது வேணும், படகு ஓட்ட துடுப்பு வேண்டும்.
சரி, 5 இடமிருந்து வலம் டூவில் முடியுது. தழும்பு, தழும்பு வந்து வடு. 4 மேலிருந்து கீழ் கீழே ஆரம்பிக்குது. நியூசிலாந்தில் அதிகம் காணப்படும் பறக்க முடியாத ஒரு பறவை கிவி. இப்புன்னு ஆரம்பிக்குது. 8 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். சுஜாதா எழுதிய இந்த நூல் திரைப்படமாகவும் வெளியானது. ஓ பிரியா, அந்த படம் தான் அது. இல்லை பாட்டெலாம் நல்லா இருக்கும்ல. அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. சரி, அப்படி இதில் வந்து ரஜினி அப்புறம் வந்து ஸ்ரீதேவி நடிச்சிருந்தது. ஆனால் அவங்களுக்கு ரஜினிக்கு ஸ்ரீதேவி ஜோடி கிடையாது இந்த படத்தில். சரி, 9 மேலிருந்து கீழ் யாழ் ஆரம்பிக்குது. வரியார்க்குள் சிக்கிக்கொண்ட கேள்விச்சொல். வரியார்க்குள் கேள்விச்சொல் யார்? எருல ஆரம்பிக்குது. அது என்னப்பா எருல ஒரு வார்த்தை. 11 இடமிருந்து வலம். மகிழுந்து மாறி இருக்கிறது. மகிழுந்து என்றால் கார். அதை மாற்றி போட்டிருக்காங்களாம்ப்பா, கார் அப்படின்னு போட்டுடலாம். 12 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. 12 என்னது? துரியோதனனின் தாய். துரியோதனனோட தாய் வந்து காந்தாரி. ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா அவங்க காந்தார தேசத்தை சேர்ந்தவர்கள். காந்தாரம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ஆப்கானிஸ்தான், கந்தகார் இருக்குல்ல, அதுதான். ஸோ அந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால காந்தாரி அப்படின்னு பெயர் அவங்களுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பாரதம் அப்படிங்கிறது எப்படி தான் பறந்து விரிந்திருக்கிறது பாருங்களேன். அகண்ட பாரதம். ஆப்கானிஸ்தான்லேருந்து அப்படியே இந்த பக்கம் பர்மா, அஸ்ஸாம்லாம் இப்போ இருக்குது. அதை தாண்டி எவ்வளோ தூரத்துக்கு அகண்டு விரிந்திருந்தது தெரில. அவ்வளோ பெரிய பாரத நடம் இருந்திருக்கிறது ஒரு காலத்தில். சரி, 16 இடமிருந்து வலம் தாள முடியுது. டேஸை வாழ வைக்கும் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். வந்தா. 15 மேலிருந்து கீழ் வேறு இருக்குது நடுவில். பிழை, பிழை வந்து தவறு போட்டுடலாம். 18 இடமிருந்து வலம் ரூ. சங்க இலக்கியங்களில் ஒன்று. சங்க இலக்கியங்களில் நிறைய இருக்குதுப்பா. 18 மேல் கிழக்கு, 18 கீழ் கணக்கு, அதுக்குள்ளே நிறைய பாடல்கள். பட்டு பாட்டு, 10 பாட்டு, 8 தொகைன்னு. சரி, நீங்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் போட்டால் தெரியும். 14 மேலே இருந்து கீழ். நாம் இந்தியாவை இப்படி விவரிக்கலாம். இந்தியாவை எப்படி வேணால் விவரிக்கலாம். நல்ல விஷயமாக தீபகற்பம், பாரதம், ஆசிய துணைக்கண்டம். சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 18 மேலிருந்து கீழேயும் பார்த்துடலாம். 18 கரண்டி. கரண்டிக்கு இன்னொரு வார்த்தை, அது 4 எழுத்தில் சொல்லணும். சொல்லுவாங்கள்ல, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்ன்ட்டு. அகப்பை, அகப்பை என்றால் சுத்த தமிழில் கரண்டி என்று அர்த்தம். சரி, அகப்பை. ரூன்னு வந்துருச்சு. 18 சங்க இலக்கியங்களில் ஒன்று. இது அகநானூறு. அகம் புறம், புறநானூறுனா வந்து வெளியே, அகம்னா மனசுக்குள்ள.
400. இது தலைவன் தலைவியை பற்றி பாடல்லாம் படிக்கணும்னா இதில் போனீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கும். இதில் போய் படிக்கலாம். அகநானூறு. 14 மேலிருந்து கீழ் நான் இருக்குது. நாம் இந்தியாவை இப்படி விவரிக்கலாம். நாம் எல்லாரும் இந்தியாவை எப்படி சொல்லலாம்? நான் இருக்குது. இந்தியா நம் தாய்நாடு சொல்லலாமா? தாய்நாடு போடுற வேறு பொருத்தமான வார்த்தைகள் இங்கே விவரிக்கிற மாதிரி இங்கே பொருந்திய வர மாதிரி இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. 19 இடமிருந்து வலம் கால முடியுது. டேஸ் முடிவெடுப்பது தவறு, வாழ்ந்து காட்ட வேணும். வாழ்ந்து காட்ட வேணும். Note this point your honour வேணும் சொல்கிறாங்க. சாக முடிவெடுப்பது தவறு, வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, சாகக்கூடாது வாழ்ந்து காட்டணுன்ட்டு. சரி, இப்போ போய் இருக்குது. 22 இடமிருந்து வலம். துதி ஆங்கிலத்தில் துதின்னா என்னது? துதி பாடும் கூட்டம் உன்னை நெருங்காதையா அப்படின்னா வந்து துதினா வந்து ப்ரைஸ், அவங்கள வந்து ஃப்ளாட்டர் பண்ணுறது, ஆங்கிலத்தில் ஃப்ளாட்டர் ப்ரைஸ் அப்படின்ட்டு. இங்கே இப்புன்னு வருது, ரெண்டு எழுத்துல கொடுத்துருக்காங்க. ப்ரேன்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ப்ரேனா வந்து வேண்டிக் கொள்ளுதல், ப்ரே செய்தன் ப்ரேயர் செய்கிறார்கள் அப்படின்னா வந்து வேண்டுகிறார்கள், சாமிக்கிட்ட வேண்டிக்கிறது. ப்ரே வேறு ப்ரைஸ் வேறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது அர்த்தம் சரியாக பொருந்தி வரல, ஆனால் இங்கே இந்த எழுத்துக்கள் இப்படி தான் பொருந்தி வர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. 24 பையில் முடியுது. தாயின் வயிற்றில் குழந்தை உருவாகும் இடம் பையில் முடியுது. கருப்பை தான், கருப்பை. 21 மேலிருந்து கீழ் கால முடியுது. காளிதாசரின் ஒரு காவியம் டேஸ் தூதம். இது மேகதூதம். இங்கே அகநானூறு கேட்டுட்டு அப்படியே வந்து மேகதூதம் கேட்டிருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு அகநானூறு மாதிரி தான். மேகதூதம் வந்து வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு ரொமான்டிக்கான பாடல்களை கொண்ட கதை. அதாவது தலைவியை பிரிந்திருக்கின்ற தலைவன் மேகத்தை வந்து தூதாக அனுப்புகிறானான். அது அனுப்பும்போது சொல்கிறான், நான் மேகத்துக்கிட்ட என் தலைவி இந்த ஊரில் இருக்கிறா, போகிற வழியில் இவ்வளோ அழகாக இருக்கும், மழை இருக்கிறது, ஆறு ஓடுகிறது, இதெல்லாம் வந்து வழி, இந்த வழியாக போயாச்சுன்னா என்னுடைய தலைவியை பார்க்கலாம், அவகிட்ட நான் சொன்னதாக செய்தியை கூறு அப்படின்ட்டு பாட்டு பாடி அனுப்பி வைக்கிறார் மேகத்தை. இது மாதிரி தமிழில் நிறைய இருக்குது. மயில் வெடி தூடு, விரலி தூது, கிள்ளை தூது, அன்னமிடும் தூதுன்னு நிறைய பாட்டு எழுதியிருக்காங்கப்பா தமிழில். சரி, அப்படியே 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 இங்கே போயிடலாமா? இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். 13 பார்க்கலாம். இடமிருந்து வலம். என்னவளே அடி என்னவளே என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம். நான் பாடிடுவேன், இன்றைக்கி குரல் சரியில்லை, அதனால் நீங்களும் அடிக்க வருவீங்க, அதனால் இது அப்படியே பதிலை மட்டும் போட்டுறேன். காதலன் படம். காதலன் உன்னிகிருஷ்ணன் வாய்ஸில் வர பாடல் இது. என்ன வழி அடி என்ன வழி. 13 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. அத்திவரதர் அதிசயத்தலம். அத்திவரதரோட அதிசயத்தலம் காஞ்சி தான். 17 இடமிருந்து வலம் சீல ஆரம்பிக்குது. ஜெயில், ஜெயில் வந்து சிறை. 10 மேலிருந்து கீழ் ல இருக்குது. ஒன்றே டேஸ் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். 10 இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. தொன்மையான பெரும் கோவில் வளாகங்களின் உள்புறத்தில் உள்ள இந்த நீர்நிலையை காண முடியும். பெரிய பெரிய கோயில்களில் உட்புறத்தில் என்ன இருக்கும்? குளம் தான் இருக்கும், கோயில் குளம். லன்னு இருக்குது. 7 மேலிருந்து கீழ். தமயந்தி மணாளன். தமயந்தி மணாளன் நளன் தான். சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 25 இடமிருந்து வலம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. ஐம்பெரும் காப்பியம் 5 இருக்குதுப்பா. சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி. மணிமேகலை, சீவக மணிமேகலை வரலாம், இல்லை வளையாபதி வரலாம். இது என்னென்னு பார்த்துடலாம். 23 மேலிருந்து கீழ். மர டேஸில் ஊஞ்சல் கட்டி ஆடியது ஒரு காலம். மர கிளையில் ஊஞ்சல் கட்டி ஆடியது ஒரு காலம். லை வந்துடுச்சு. அப்போ இது வளையாபதி தான். 25 ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று வளையாபதி. இது என்ன கதை அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, மிஸ்டர் பாரத் படம் இருக்குல்ல, அதை ஒரு வாட்டி எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்க. அதுதான் கதை வளையாபதிக்கு. அது அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டாங்க அந்த கதையை. சரியா? இது கொஞ்சம் சமண சமயம் சார்ந்த நூல் இது. சமணம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்து மதம், பௌத்த மதம், சமண மதம் 3 மதங்களும் வந்து தமிழ்நாட்டில் வந்து செழித்து வளர்ந்தன. ஸோ சமண மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து எழுதின கதை தான் வளையாபதி. 20 மேலிருந்து கீழ் பேல முடியுது. அந்த கொடூர விபத்தில் டேஸ்வ இடத்திலேயே 8 பேர் உயிரிழந்தனர். சம்பவ இடத்திலேயே, சம்ப அப்படின்னு போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நேற்று வந்த சில பரிசு போட்டிகள்லாம் இருக்கின்றன, அதற்கான விடைகள் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்கிறேன். வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், ஒரு தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த பரிசு போட்டிகள். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். பார்த்துட்டு விடைகளை அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு அப்படியே கமெண்ட்ஸுகளை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.